இங்கே வந்து இப்போ நம்ம டேக்ஸியில் போகிறதா இருந்தால் டேக்ஸியில் வந்து அவங்க டிரைவர்னுடைய டீட்டெயிலெல்லாம் வந்து பேக்கிலே வச்சுருப்பாங்க. அதாவது வந்து அவருடைய லைசன்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த காரினுடைய ஐடி நம்பரு, அதுக்கப்புறம் வந்து அவருடைய இக்காமா, அது எல்லாமே வந்து காப்பி இருக்கும் பின்னாடி. நம்ம ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணும், அது இல்லைன்னா அவர் ஏதாவது பிரச்சனை பண்ணுறாரு, சண்டை வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம அதை வந்து ஃபோட்டோ எடுத்து நம்ம அதுக்கப்புறம் போலீஸில் கொண்டு போய் கொடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு கூட வசதியாட்டு எல்லா டேக்ஸிலையுமே அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி ஒரு அட்டை தொங்க விட்ருப்பாங்க. இந்த அட்டையில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லா என்ன ஆப்பு நை இதில் இதில் வந்து எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்கும்.
भाई अभी मेरे वीडियो नहीं अभी।
அவங்களுடைய சிவில் ஐடி ஜெராக்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து இக்காமா இல்லை இக்காமா ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் லைசன்ஸு ஜெராக்ஸு, அப்புறம் வண்டியினுடைய ஜெராக்ஸு, இது எல்லாமே இதில் ரெண்டு சைடுமே தொங்க விட்டுருப்பாங்க. இது நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நாளைக்கு நம்ம கொண்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு வசதியாட்டு அது எல்லாமே எல்லா டேக்ஸிலையுமே கம்பல்சரி வைக்கணும். அதே மாதிரி எல்லா டேக்ஸிலையுமே வந்து மீட்டரும் அதே மாதிரி வைக்கணும். மீட்ரு வந்து காரில் வந்து நம்ம மீ சார்ஜ் பண்ணுறதோ ஏதோ சிலவங்க வந்து ரேட்டு பேசி தான் ஏறுவாங்க. ரேட்டு பேசி ஏறினாலுமே மீட்டர் வந்து கம்பல்சரியாக போடணும். ஏதாவது ஒரு இடத்துல போலீஸ் மடக்கினாலும் மீட்டரில் ஃபஸ்ட்டு வந்து அவங்க மீட்டர் தான் செக் பண்ணுவாங்க. ஏன்னா அதனால் வந்து எந்த இடத்துக்கு யாரை ஏற்றினாலும் சரி மீட்டரை போட்டுட்டு போட்டுட்டு தான் போகணும். இப்போ நம்ம வந்து ஹவாலி பக்கம் வந்தாச்சு. ஹவாலியில் இப்போ பாருங்கள், ஹவாலியில் இது வந்து உங்களுக்கு இந்த இது ராயல் ஹயாத் ஹாஸ்பிட்டல் இது. ஏன்னா இது வந்து ராயல் ஹயாத் ஹாஸ்பிட்டலு. இப்போ அங்கே தான் நம்ம வந்தாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இந்த இப்போ இதில் போயிட்டு இப்போ நாலாம் நம்பர் ரோட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் முப்பதாம் நம்பர் ரோட்டை பிடிச்சா நம்ம ஏரியா வந்துடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அடுத்தால என்னென்ன நடக்குங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம். Okay friend. ஆ bus ஆ இப்போ பாருங்கள், ரெண்டு தினார் முந்நூற்றம்பது ஃபில்ஸ் வந்துருக்கு. ஆனால் நம்ம கொடுக்க போகிறது ஒன்றரை தினார் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஒன்றரை தினார் தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்தாங்க, பிஸ்மில்லா.
बटन
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அந்த காரை கொண்டு அங்கே நான் சர்வீஸ்க்கு விட்ருக்கோம்ல கிளாஸ் மாற்றுறதுக்கு. இப்போ நான் வந்து வேறு காரில் தான் வந்திருக்கேன். இப்போ நான் வந்து ப்ராடோ காரில் வந்திருக்கேன், லேண்ட் குரூசரு. ஏன்னா அதில் இப்போ நல்ல காரு ரொம்ப தூசி அடைஞ்சி போய் கிடந்துச்சு. எல்லாம் கழுவி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்தேன். இப்போ உள்ளே கொஞ்சம் பாட்டிலு அது இது மாட்டு கிடக்கு இங்கே அவங்க உட்கார்ற இடத்துல. சரி, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. இது அவங்க பையன் கார் தான். ஆனால் அவர் அதிகமாட்டு வெளியே போக மாட்டார். அவர் வீட்டில் எல்லாமே உட்காந்து எல்லாமே எப்பமா தான் போவார், ரொம்ப போக மாட்டார். அதனால் பெருசாக ஒன்றும் தூசியெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் ஃப்ளோர் மேட்டு எல்லாமே க்ளீனாக தான் இருக்குது. ஏன்னா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் போல் தூசியாக இருக்குது.
இது மட்டும் லைட்டாட்டு இதை வச்சு எடுத்து விட்டுருவோம். அவ்வளோதான், முடிஞ்சுது. வேறு ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் உள்ள அதாவது கூலிங்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. ஏசி ஃப்ரண்ட் சைடில் பார்ப்போம். இது பாருங்க, இது எங்கே உள்ளது? லூலூவில் உள்ளதா? ஆ, லூலு தான். லூலூவில் வந்து ஏகப்பட்ட தண்ணி பாட்டில் கிடக்கு. இதெல்லாம் தூக்கி தூரப்பட வேண்டியதான் எல்லாத்தையும். ரெண்டு பாட்டிலை மட்டும் வச்சுட்டு மீதி எல்லா பாட்டிலையும் தூ தூர தூக்கி போட்டேன். இது பாருங்க, மொபைல் சார்ஜரு. இதில் ஐஃபோனு, அப்புறம் சி டைப்பு. அதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணால் இது பாருங்க, இது ப பழைய சாம்சங் உள்ள பின்னு. அதாவது ஒரே இதில் ஐஃபோனு சி டைப்பு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி நம்ம சொருகி விட்டோம்னா சி டைப் வந்துடும், அதை சொருகுனா ஐஃபோன் வந்துடும். இது வந்து ஓட்டுறதுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக ஓட்டணும். ஏன்னா வண்டி ஹெவியான வண்டி, அதாவது வெயிட் அதிகமான வெயிட்டு, அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டணும். ஸ்டீரிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டும்போது ஸ்மூத்தாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். ரொம்ப அவ்வளோ ஸ்மூத்தாலாம் ஒன்றும் திரும்பாது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு பேக் கேமரா, நம்ம இப்போ கியரை வந்து ரிவர்ஸ் போட்டோம்னா பேக் கேமரா ஆன் ஆயிரும். ஆனால் பேக் கேமரா வந்து அந்த கேம்ரியில் உள்ள கேமரா குவாலிட்டி இதில் இல்லை. இது பழைய வண்டி பார்த்தீங்களா, அதனால் இதில் உள்ள கேமரா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏசியெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏசியெல்லாம் ஜம்முன்னு இருக்கும், நல்லா ஃபுல்லாக கார் ஃபுல்லாகவுமே ஏசி இருக்கும். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சன்ரூஃப் ஒன்று இருக்குது, அது மேலே. அதுக்கப்புறம் பின்னாடி உங்களுக்கு பின்னாடியுமே இந்த வருங்க, இந்த சைடில் ஏசி இருக்கா, இங்கேயும் ஏசி இருக்குது, அதுக்கப்புறம் இங்கேயும் இருக்குது, அங்கே வரைக்கும் இருக்கும். இந்த பக்கம் ஏசி இருக்குது. அதனால் கார் ஃபுல்லாக உங்களுக்கு ஏசி தான். அதுமாரி மேலே லைட்டு பாருங்கள், மேலே லைட் எல்லாமே ஃபுல்லாக ஒன்று ரெண்டு இங்கேயுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது இது பார்த்தீங்கன்னா இது ஒரு இது ஒரு மிரர் மாதிரி. இது அதாவது வண்டிக்குள்ளே ஃபுல்லாக எல்லோரும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நம்ம வண்டிக்கு உள்ளே இருந்து பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு இது ஒரு இது ஒரு டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபுல் ஃபுல் வியூஸ் பார்த்துக்கலாம் வண்டிக்குள்ளே எப்படி அப்படிங்க. இப்போ இந்த மிரரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் போல் தான் தெரியும் ஒரு, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெரியும். அதுதான் இது மிரர் கிடையாது, ஆனால் இது ஒரு இதான், அதாவது ஒரு பிளாஸ்டிக் மாதிரி தான் இது, அதில் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே ஒரு மிரர் இருக்குது. நம்ம இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணாலே இந்த லைட் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். க்ளோஸ் பண்ணால் அணைஞ்சிரும். முகம் பார்க்கறதா இருந்தால் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சைடுமே அதே மாதிரி தான். ஆமாம், ஓப்பன் பண்ணால் லைட் ஆன் ஆயிரும். சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து இப்படி கலப்பி அந்த பக்கம் வெயில் அடிச்சா இப்படி மாற்றிக்கலாம். ஓகே, நல்லா இருக்குது கார். பெட்ரோல் எவ்வளோ இருக்குது? பெட்ரோல் உங்களுக்கு ஆஃப் டேங்க்கு மேலே இருக்குது. இது பாருங்கள், ஒரு லட்சத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு இந்த வண்டி. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இப்போ கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆச்சு. ஒம்பது வருஷத்தில் ஒரு லட்சத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஓகே, இப்போ நேரம் ஆயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. அநேகமாக ஃபோன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஃபோன் பண்ணால் அந்த பக்கமாக அப்படியே சுற்றி அப்படி போகணும். பார்க்கலாம். சுல்தானில் பிரெட் இருக்கான்னு பார்க்க போகிறேன். பெரிய பிரெட்டு, சோர்மா போடக்கூடிய பிரெட். வாங்க போய் பார்ப்போம். இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் இன்னும் பெருசாக இருக்கும். இந்த சைடு இருக்கான்னு பார்ப்போமா? சின்ன ரொட்டி தான் இருக்குது, பெரிய ரொட்டியே காணலை. எல்லாமே ஸ்மால் சைஸ் தான். பெருசாக இருக்கும், பெரிய சாண்ட்விச். அதான் சரி, இல்லைன்னு சொல்லிட வேண்டியதான். இந்த பள்ளி பார்த்தீங்கன்னா சுர்ரால வந்து பெரிய ஒரு ரவுண்ட் அபவுட் பக்கத்தில் இருக்குது. இது ஒரு பெரிய பள்ளி. இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் அபவுட்டில் வந்து இந்த சைடில் வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு ஈவினிங் டயத்தில் ஒரு அஞ்சு மணிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய கூட்டம் வரும். நானும் ஒரு லைனில் நின்று இப்போ நின்று ஒரு டப்பா ஒன்று வாங்கிட்டேன். கார் நிப்பாட்டுறதுக்கு தான் பக்கத்தில் இடம் கிடையாது. ரொம்ப தூரமாக அந்த பக்கமாக நிப்பாட்டியிருக்கேன். ஏன்னா அந்த ரோட்டு ஓரத்துலலாம் கார் நிப்பாட்ட முடியாது. அதனால் வந்து காரை அந்த பக்கம் சேஃப்டியாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நடந்தே வந்தேன். நான் வந்து கொர்த்துபாவில் வந்து ஒரு சின்ன வேலையாக வந்தேன். கொர்த்துபாவில் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொர்த்துபாக்கு பக்கத்தில் தான் வந்து சுர்ராங்கிற ஏரியா இருக்குது. இப்போ அங்கே தான் நான் நம்ம இப்போ சுர்ரா தாண்டி தான் நம்ம ஏரியா ஜாப்ரியாவுக்கு போகணும். இது வந்து சுர்ராங்கிறது இப்போ ஜாப்ரியா ஒட்டினாப்புல இருக்கும். அதனால் ஜாப்ரியா, சுர்ரா, கொர்த்துபா இப்படி வரிசையாக வரும். அப்போ நான் வந்து அங்கேருந்து வர்றதுனால நமக்கு வந்து இங்கே இப்போ போகிற வழி தான் எனக்கு. அதனால் இங்கே சாப்பாடை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து வீட்டில் அவங்க சாப்பாடு இருக்கான், அதை கொண்டு போயிட்டு அவங்க அக்கா வீட்டில் கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா அது ஃபிர்தோஸுங்கிற இடத்துல இருக்குது. அதனால் வந்து இப்போ நம்ம அங்கே சாப்பாடு இப்போ இங்கே உள்ள சாப்பாடு இப்போ நான் வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு இல்லை.
நான் வந்து சகருக்கு வச்சு சாப்பிடுவேன். சகருங்கிறது விடிய காலையில் மூன்றரை நாலு மணிக்கு அந்த டயத்தில் சாப்பிட்றதுக்காக வேண்டி இப்போ வாங்கி வச்சுருக்கேன். அதை வீட்டில் போய் பார்ப்போம், அது என்ன சாப்பாடு வச்சுருக்காங்கங்கிறத நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த நோன்பு ஆரம்பித்ததுலேருந்து நான் இது வரைக்குமே வெங்காயம் தக்காளி எதுவுமே கடையில் நான் வாங்கவே இல்லை, சமையலும் பண்ணலை. அதாவது இந்த பள்ளியில் கொடுக்கக்கூடிய சாப்பாடை வச்சு நோன்பு ஃபுல்லாக இப்போ வந்துட்டு இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுவுமே வந்து முடிஞ்சிடும். ஆனால் வந்து ஒரு குவைத்தில் சாப்பாடை பற்றி எந்த பிரச்சனையுமே இல்லை. சாப்பாடு வந்து உங்களுக்கு போகிற இடம்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க. ரொம்ப வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இங்கே வந்து மதம்லாம் பார்க்க மாட்டாங்க, யார் வேணாலும் போய் சாப்பாடு வாங்கலாம். அதே மாதிரி நம்ம சாப்பாடு வாங்குறதுனால நம்மளை வந்து கௌரவ குறைவாலாம் அவங்க நடத்த மாட்டாங்க. அதுக்குண்டான மதிப்பு நமக்கு இருக்க தான் செய்யும். ஓகே, நம்ம கார் வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு அடுத்த டியூட்டியை பார்ப்போம்.
இந்த பையை கொண்டு இப்போ நம்ம எங்கே கொண்டு போகிறோம்? ஃபிர்தோஸுக்கு கொண்டு போய் அவங்க அக்கா வீட்டில் கொடுக்கணுமா. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு திறக்கிறதுக்கு உண்டான ஐட்டங்கள்லாம் அதில் வச்சுருக்காங்க. நம்மளை இதே மாதிரி தான் ரெகுலராட்டு வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு அனுப்பி விட்றாங்க கரெக்டாக நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில். அதனால் நமக்கு சாப்பாடுக்கு ஏதாவது பள்ளி அங்கங்கன்னு போய் அலைய வேண்டி இருக்குது. ரொம்ப அது சிரமந்தான். சில நேரம் டைம் இருக்குது, சில நேரம் டைம் இல்லாமல் போயிடுது. எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே போகுது. ஆனால் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ அவங்க அக்கா வீட்டுக்கு கொடுத்து விட்றாங்க, அப்போ நான் என்ன சாப்பிடுவேன் அதை பற்றி அவங்க யோசிக்காங்களா? அது யோசிக்கிறது கிடையாது. இப்படி தான் டிரைவரினுடைய நிலைமை இருக்குது. அதே மாதிரி இப்போ அன்னைக்கு நான் வந்தேன், இந்த டயரை தூக்கி அங்கே வை, இந்த டயரை தூக்கி இங்கே வைன்னு சொல்லி என்னைய பாடாப்படுத்தி அவங்க அக்கா வீட்டில் பாருங்க, இதில் சின்ன சின்ன பார்சலாக இருக்கா, பெல் அடிப்போம். ஏன்னா அப்போது இவங்க கொடுத்து தான் அவங்க சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள்ட்ட சாப்பாடெல்லாம் இருக்கும். இருந்தாலும் டிரைவருக்கு வேலை கொடுக்கணும்னு கொடுப்பாங்க. இது இப்போ நான் இல்லைன்னா அந்த சாப்பாடு இங்கே வருமா? கண்டிப்பாக வராது. அது நான் இருக்க போய் தான் அதை இதை கொண்டு அங்கே கொடு, இதை கொண்டு இங்கே கொடு அப்படிம்பாங்க. இது வந்து யாருக்கு வேலைன்னா வீட்டில் வேலை செய்கிற பணிப்பெண்ணுக்கும் வேலை, டிரைவருக்கும் வேலை. ஆமாம், பெல் அடிச்சாச்சு, ஆளை காணலை. பார்ப்போம். இந்த பள்ளியில் ஒரு ரெண்டு மூணு தடவை அங்கே சாப்பிட்டு பார்த்தேன். இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரே உப்பாக இருக்குது சாப்பாடு. சோறு மூணு தடவையும் உப்பு தான். அதனால் அங்கே இதை தாண்டி அந்த பக்கம் ஒரு பள்ளி இருக்குது, அந்த பக்கம் போவோம். அங்கே வந்து இதில் பெரிய பிளேட்டில் சகன் சாப்பாடு, பெரிய பிளேட்டில் வந்து சுற்றி உட்காந்து நாலஞ்சு பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க. சரி, அந்த பள்ளியில் ஓரளவுக்கு சாப்பாடு பரவாயில்லாமல் இருக்கும். ஏன்னா கொய்த்து சாப்பாடுன்னா பெரிய ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் இருக்காது, சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் இதுக்கு இந்த சாப்பாடுக்கு அந்த சாப்பாடு கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் இப்போ நம்ம முன்னாடி ஒரு பள்ளி இருக்குது பாருங்க, அங்கே நம்ம போகலாம்.
இந்த கட்டிங்கில் திரும்புவோமா? திரும்பிட்டு இது வந்து ஃபிர்தௌஸ் தான். இது ஃபிர்தௌஸில் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல நோம்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரோட்டு ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வெளியிலே அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ யாராவது வண்டியில் வர்றவங்க கொய்த்துக்காரங்க அவங்களுக்கும் சாப்பாடு கொடுப்பாங்க. இது ஃபிர்தௌஸில் வந்து நடக்கும். இங்கே தான் ஒரு பள்ளி. பள்ளி எங்கே போச்சு? இந்தா இருக்கு. ரைட்டு, இது உள்ளே போவோம். இது உள்ளே போயிட்டு காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு இந்தா இருக்கு பாருங்க, அந்த பள்ளி தான். இது ஒரு சின்ன பள்ளி தான், ஆனால் அங்கேயுமே நல்ல கூட்டம் நிறைய வரும். இந்த வெளியே மக்கள் உட்காந்துருக்காங்களா. இன்னும் கார் அங்கே போடும். ஓகே, போட்டாச்சு. சாப்பாடு இன்னும் வரல போல இருக்கு. அதனால தான் மக்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வெளியே. சாப்பாடு வந்து வெளியில் வச்சு இது பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து உள்ள மேடையில் இடம் இருக்குது. அங்கே தான் வந்து அந்த பிளாஸ்டிக் பேப்பர்லாம் விரித்து அந்த பெரிய பிளேட்டில் வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க. இவங்க இப்போ சாப்பாடெல்லாம் வந்தால் உள்ளே போயிடுவாங்க. இவங்க வந்து வேறு ஏதாவது மக்கள் வந்து கொய்த்துக்காரங்க ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கூட சில நேரம் நடக்கும். ஜூஸு மோர் ஏதாவது கொய்த்துக்காரங்க வந்து கொடுத்தா அதையும் வாங்கிக்கிடுவாங்க. சரி, நம்மளும் அங்கே போய் லைனில் லைன் எங்கே போய் வெளியே போய் உட்கார வேண்டியதான். இல்லைன்னா காருக்குள்ளே கூட இருக்கலாம். சரி, அவங்க எல்லோரும் உள்ளே போகும்போது நம்மளும் சேர்ந்து போயிடலாம்.
பெரிய பிளேட்டில் சாப்பாடு கொண்டு வந்தாங்க. நான் ஒரு பிளேட்டு தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கம் மட்டன், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன், எல்லாமே மாறி மாறி வச்சுருக்காங்க. இதில் என்ன இருக்குன்னு தெரியல. இதை வந்து ஓப்பன் பண்ண சொன்னால் நம்ம பார்ட்னர்கள் வந்து மெதுவாக ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணாங்க. உள்ளே வந்து நமக்கு சிக்கன் தான் வச்சுருக்காங்க. இது வந்து சவுதியில் வந்து ஆல்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சவுதியில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன், அதாவது அவங்க சுட்டு தருவாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேயுமே இந்த சிக்கன் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம். நாலு பேருக்கு எவ்வளோ பெரிய பெரிய பீஸ் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள்.
இந்த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குது? ஒரு ஆப்பிள் பழம் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு தண்ணி பாட்டிலு, அதுக்கப்புறம் இது ஒரு லெபான் மோர் டப்பா, பேரித்தம்பழம் பாக்கெட்டு, ஒரு ஸ்பூனு, இது ஏதாவது பருப்பாக இருக்கும். வாரேன்.
இது ஒரு பருப்பு, ரொம்ப தண்ணியாக இருக்குது, சூப்பு சூப் பருப்பு. அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு என்னது மட்டன், இது மட்டனு. அதுக்கப்புறம் இதெல்லாம் என்னமோ போட்டு இது பிரியாணி ஸ்டைலில் இருக்குது. ஓகே, இது வந்து எதுக்கு, இதுக்கு வந்து இது வந்து நம்ம அப்படியே வச்சிட வேண்டியதான். இது வந்து விடிய காலையில் சாப்பிட்றதுக்கு. இது இப்போ சாப்பிட்டதே போதும். அதனால் வந்து விடிய காலையில் இதை சாப்பிட வேண்டியதான். இதை அப்படியே மூடி வச்சிடலாம், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட். நண்பர்களே, நான் இப்போ வந்து சித்திக்குங்கிற இடத்துல வந்து இரவு தொழுகைக்காக வேண்டி வந்திருக்கேன். இப்போ நைட்டு வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கு தொழுகை ஆரம்பிக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நான் வந்து அவங்கள வந்து பள்ளிக்கிட்ட இறக்கி விட்டேன். அவங்க நடந்து பக்கத்தில் போயிட்டாங்க. இப்போ கார் விடுறதுக்கு இடம் இல்லை. கார் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட காரு நிறைய நிற்கிது. அதனால் வந்து கொஞ்சம் தள்ளி போய் விட்டுட்டு வந்தேன். இப்போ நம்மளும் பள்ளிக்கு தான் இப்போ போகிறோம். இந்த சித்திக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சலாம், சித்திக், அதுக்கப்புறம் வந்து ஹத்தீன், சுகதா, இது எல்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்ன ஏரியாவாக இருக்கும். அதில் இப்போ சித்திக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல பணக்கார இடம்னே சொல்லலாம். இங்கே வந்து வேலைக்கு டிரைவராக வந்தோம்னா ஓரளவுக்கு சம்பளம்லாம் நல்ல சம்பளம் கிடைக்கும். இப்போ தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது வந்து லோக்கலில் இங்கே இருந்துட்டு டிரைவராக இருந்துட்டு இன்னொரு வீட்டுக்கு மாறுறதா இருந்தால் இரநூறு கேடி சம்பளம், ஐம்பத்தி நாலாயிரரூவா சம்பளம் கொடுப்பாங்க நம்ம ஊர் காசுக்கு. அதே மாதிரி நாலு லீவும் கொடுத்துருவாங்க. நாலு லீவு வந்து எல்லா வீட்லேயுமே கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லீவு கொடுப்பாங்க. சில வீட்டில் ஒரு லீவு கொடுப்பாங்க, சில வீட்டில் லீவே கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வீடு ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அப்போ இந்த ஏரியாவில் தான் அவங்க வந்து போட்டிருந்தாங்க. இந்த பள்ளியில் எப்போவுமே போலீஸ் பாதுகாப்புலாம் போட்டிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.